திருச்சிற்றம்பலம். இன்று நாம் சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு நம்பியாண்டார் நம்பி குரு பூஜை. ஸ்ரீ நம்பியாண்டார் நம்பி திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வைகாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம் இன்னைக்கு. இன்னைக்கு நம்பியாண்டார் நம்பியினுடைய குரு பூஜை. இன்னைக்கு நம்ம இந்த திருச்சிற்றம்பலம் அப்படின்னு நம்ம வார்த்தைகளை திருமுறைகள் ஆரம்பிக்கும் பொழுதும் அதே சமயம் திருமுறைகளை நிறைவு செய்கிற பொழுதும் இந்த திருச்சிற்றம்பலம் அப்படின்னு நம்ம சொல்லி தான் ஆரம்பிக்கிறோம், நிறைவு செய்கிறோம். இது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அடியார்கள் ஒருவர் ஒருவரை சந்திக்கிற பொழுதும் சரி, ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல போய் இறைவனுடைய வழிபாட்டு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு ஒரு இதுலயும் சரி, திருச்சிற்றம்பலம்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் நம்ம நம்பியாண்டார் நம்பி. அவருடைய ஒரு சரித்திரத்தை இன்னைக்கு சிந்தனை செய்கிறது நமக்கெல்லாம் ஒரு மாபெரும் ஒரு பாக்கியமாக தான் நம்ம அதை கருதணும். ஏன்னா இன்றைக்கு 12 திருமுறைகள் நம்ம ஓதுறோம் அப்படின்னாக்கா இவருடைய ஒரு வழிகாட்டுதல் இல்லாம, இவருடைய பங்களிப்பு இல்லாம இது நடப்பதற்கு சாத்தியமே கிடையாது. அப்படிப்பட்ட நம்பியாண்டார் நம்பியினுடைய புராணத்தை சிந்தனை பண்ணலாம் வாங்க. நம்பியாண்டார் நம்பி இவர் சிதம்பரத்திலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவுல திருநாரையூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். இங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா சௌந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய திருநாமம். ஆனா இங்க ரொம்ப விசேஷம் என்னன்னா பொல்லா பிள்ளையார் தான் ரொம்ப விசேஷம். அதாவது பொல்லா அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னாக்கா உளியால் செதுக்கப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அப்ப சுயம்பு மூர்த்தியாக இங்க விநாயகர் பெருமான் நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிறார். அந்த ஆலயத்துல அனந்தீசர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அந்த ஆலயத்தினுடைய பிரதான அர்ச்சகராக திகழ்ந்தவர். அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அந்த மகனுடைய பேர் தான் நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறது. சரி, இவர் பிறந்த உடனே இவங்க அந்தணர் குலத்தவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு அந்த யக்னோபவீதம்னு பூணூல் போடக்கூடிய நிகழ்வு நடந்து அதுக்கப்புறம் இவர் பாடசாலைக்கு போய் படிக்கிறார்.
இப்ப இவர் பாடசாலையில படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நேரத்திலேயே வந்து என்னன்னா, அப்பாவுக்கு கோயில்ல அப்பப்ப உதவியும் ஏதாவது சின்ன சின்ன, ஏன்னா சின்ன குழந்தை தானே, அவரால் என்ன செய்ய முடியுமோ அது மாதிரி சின்ன சின்ன கைங்கரியங்களையும் செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கார். அப்போ என்னன்னா, ஒரு நாள் இவருடைய தந்தை நம்பியாண்டார் நம்பியினுடைய தந்தை அனந்தீஸ்வரானவர் ஒரு வேலை விஷயமா வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த ஒரு நாள் அவரால் கோவிலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா, கோவிலுடைய பொறுப்பை இவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இவர்கிட்ட ஒப்படைச்சு நீ வந்து பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிடுறார். இவருக்கு பூஜை பண்ற முறைகள்லாம் அப்பா கூட இருந்து பார்த்ததுனால ஓரளவுக்கு தெரியும். நெய்வேத்தியம் மட்டும் அந்த முறைகள் மட்டும் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் அதை முழுசா அதை கத்துக்கல. இப்ப அவங்க அப்பா என்ன சொன்னார்னா, நெய்வேத்தியங்கிறது இறைவனுக்கு நம்ம படைக்கிற சாப்பாடுப்பா, அந்த சாப்பாடை இறைவன் சாப்பிட்டுருவாரு, அதுக்காக நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இவரும் வந்து எப்பயும் போல வந்து போனாரு. கோயில்ல போய் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணும்போது அந்த நெய்வேத்திய பாத்திரத்தை திறந்து பார்க்குறாரு. திறந்து பார்த்துட்டு இதை இறைவன்கிட்ட பொல்லா பிள்ளையார்கிட்ட வச்சு, பிள்ளையாரே சாப்பாடு வச்சுட்டா சாப்பிடுங்க அப்படிங்கிறார். பிள்ளையார் வந்து எப்படி சாப்பிடுவாரு? அவரு சாப்பிடல. இவருக்கு நேரம் ஆக ஆக இவருக்கு வந்து என்னன்னா பயம் அதிகமாயிடுச்சு. ஒருவேளை நம்ம பூஜை செஞ்சது தப்பா செஞ்சிட்டோமோ, ஏன்னா நம்ம அப்பா செய்யறத பார்த்தா அதை வச்சுதான் செஞ்சோம், இன்னும் நமக்கு இன்னும் பூஜையில ஏதோ தவறுகள் நடந்திருக்கு, அதனாலதான் பிள்ளையார் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. நான் ஏதாவது பூஜையில தப்பு பண்ணா மன்னிச்சுக்க பிள்ளையாரே, தயவு பண்ணி இந்த சாப்பாடை சாப்பிடு, உனக்காக தான் வந்து செஞ்சது அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி பிள்ளையார்கிட்ட சாப்பாடு சாப்பிட சொல்லி கேட்கிறாரு. ஆனா அவர் வந்து பிள்ளையார் வந்து சாப்பிடவே இல்லை. உடனே என்ன பண்றாருன்னா, சரி இதுக்கு மேல நம்ம வந்து என்ன பண்ணியும் பயன் இல்லைங்கும் போது அப்ப ஏதோ ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு, அதனாலதான் பிள்ளையார் வரல அப்படின்னு சொல்லிட்டு தலையை போய் பிள்ளையார்கிட்டயே முட்டிக்கலாம்னு சொல்லிட்டு தலையை போய் முட்டை போறார். முட்டை போகும்போது பிள்ளையார் அப்பயாவது வருவாரான்னு பார்த்தா அப்பயும் வரல. அப்புறம் முட்டை ஆரம்பிச்ச உடனே இவர் தலையில இருந்து ரத்தமே வந்துடுது. அப்புறம் இதை பார்த்த உடனே பிள்ளையார் ஐயோ இதுக்கு மேல குழந்தைய விட்டா குழந்தைக்கு ஏதாவது இதுவாயிடும்னு சொல்லிட்டு அப்புறம் பிள்ளையாரே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த விக்கிரகத்துல இருந்து வந்து இவர் கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இவருடைய அந்த தலை முட்டிட்டு இருந்தார் இல்லையா, அதையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு போறார். பூஜையானது நிறைவாகுது. நிறைவான உடனே வெளியில வந்து எல்லாருக்கும் திருநீர் பிரசாதம் கொடுக்குறார். கொடுத்துட்டு பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பிரசாதத்துக்காக. அப்ப பிரசாதத்துக்காக பக்தர்கள்லாம் வெயிட் பண்ணும்போது பிரசாதம், நைவேத்திய பிரசாதம், ஏன்னா இவங்க அப்பா வந்து இறைவனுக்கு படைச்ச பிறகு உடனே எல்லாருக்கும் விநியோகம் பண்றதுதான் அவருடைய வழக்கமா இருந்தது. இவரும் அதை செய்வாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர்கிட்ட கேட்டதுக்கு அந்த சாப்பாடு ஏது, அதெல்லாம் பிள்ளையார் நைவேத்தியம் பண்ணி பிள்ளையாரே சாப்பிட்டார் அப்படின்னு உடனே இவங்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு, பிள்ளையார் எப்படியா சாப்பிடுவாரு, நீ சாப்பிட்டுட்டு பிள்ளையார் மேல பழிய போடாத அப்படின்னு உடனே. ஆனாலும் நெய்வேத்தியங்கிறது ரொம்ப அதிகம், இவரோ சின்ன குழந்தை, இவரால் அவ்வளவு சாப்பாடையும் முழுசா சாப்பிடவும் முடியாது. அப்ப இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, பாதியை இவன் சாப்பிட்டுட்டு பாதியை கொட்டிட்டான், ஏதோ இல்லைன்னா வேற யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டான், என்ன ஏதுன்னு தெரியலங்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் விவாதங்கள் போயிட்டே இருக்கு. உடனே இவங்க அப்பா மறுநாள் வந்த உடனே இவங்க அப்பாட்ட விஷயத்த எல்லாரும் சொல்றாங்க. கம்ப்ளைண்ட், ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இவரை பத்தி. உடனே நேரா வீட்டுக்கு போய் கேட்குறாரு மறுநாள், ஏண்டா நேற்று நைவேத்தியம் என்ன பண்ண அப்படின்னு உடனே, அப்பா பிள்ளையார் தான்ப்பா வந்து சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உங்க அப்பாவே நம்பலை. யாரு, நம்பியாண்டார் நம்பியினுடைய அப்பாவே நம்பலை. ஒழுங்கா சொல்லு, உண்மையை சொல்லு, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், நைவேத்தியத்தை என்ன பண்ணனோடனே, இல்லப்பா பிள்ளையார் தான்ப்பா சாப்பிட்டாருன்னு உடனே கோவத்துல அவங்க அப்பா அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அடிச்ச உடனே குழந்தைக்கும் வலி தாங்க முடியல. ஆனா உண்மையிலேயே நடந்தது பிள்ளையார் தான் அந்த நைவேத்தியத்தை சாப்பிட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, மறுநாள் வந்து சரி நீ இன்னைக்கு நைவேத்தியம் பண்ணு, பிள்ளையார் சாப்பிட்றாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே இப்போ இவரும் வந்து நம்பியாண்டார் நம்பியும் மறுநாள் ஒத்துக்கிட்டு பூஜைக்கு போறார். பூஜையை வந்து சிறப்பா நடைபெறுது. நடைபெற்ற உடனே நைவேத்தியம் பண்ண வேண்டிய நேரம். அப்போ வந்து நம்பியாண்டார் நம்பி சொல்றாரு, பிள்ளையாரே வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அப்பாவும் ஒளிஞ்சிருந்து பாக்குறாரு. ஒளிஞ்சிருந்து பார்த்தா பிள்ளையார் சாப்பிட்றது அவங்க அப்பாவுக்கும் தெரியுது. உடனே வந்து தான் பண்ணது தப்பு, தான் குழந்தை உண்மையை தான் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உடனே மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றாரு, இல்லைங்க உண்மையிலேயே பிள்ளையார் தான் சாப்பிட்டாரு, நானே என் கண்ணால பார்த்தேன், ஆனா நான் கொடுத்தா சாப்பிடல, இவன் கொடுத்தா சாப்பிட்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு பிள்ளையார்கிட்ட ஒரு கேட்குறாரு நம்பியாண்டார் நம்பி, இது மாதிரி நீ ஏன் சாப்பிட மட்டும் லேட் பண்ற, சீக்கிரமா வந்து சாப்பிடலாம்ல, உன்னால எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கு அப்படின்னு உடனே பிள்ளையார் உடனே கேட்கிறாரு, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு உடனே, ஆமா நான் உனக்கு பூஜை பண்ணிட்டு நீ சாப்பிட்ற வரையும் இருந்து உன் கூட பேசிட்டு அதுக்கப்புறம் நான் பாடசாலைக்கு போகணும், அங்க பாடசாலையில வாத்தியார் என்னை போட்டு திட்டுறாரு, எதுக்கு லேட்டா வரேன்னு சொல்லிட்டு டெய்லி நான் இப்போ உன்னால வாத்தியார்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே பிள்ளையாருக்கு சரி ரைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இனிமே பாடசாலைக்கே போவேனா, உனக்கு படிப்பு தானே வேணும், நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அதாவது விநாயகர் வந்து ஞானத்துக்கே கொழுந்து அவர், அதனால அவரே வாத்தியாரா இருந்து நம்பியாண்டார் நம்பிக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறார். உடனே இந்த விஷயமானது அங்க ஊரு ஃபுல்லா பரவ, கிட்டத்தட்ட இது வந்து ராஜராஜ சோழனுக்கும் விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காதுகளுக்கு போகுது. அப்ப ராஜராஜ சோழன் வந்து என்னன்னா திருவாரூர்ல ஒரு பாடலை கேட்கிறார். இந்த பாடல் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதுதான் வந்து திருமுறை, இவங்க வந்து அப்பர், நாவுக்கரசர், சுந்தரர், ஞானசம்பந்தர் இவர்கள்லாம் பாடின பாடல், மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் பாடின பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப ராஜராஜ சோழனுக்கு என்னன்னா இந்த ஒரு பாடல்லையே இவ்வளவு இருந்ததுன்னா மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கும், அந்த பாடல்களை எல்லாம் வெளிக்கொணரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜ சோழனுக்கு ஒரு எண்ணம். ஆனா அதுக்கு யார் உதவி பண்ணுவாங்க? அவரும் என்னென்னமோலாம் முயற்சி பண்ணி பாக்குறாரு, ஒன்றும் பெருசா கிடைக்கல. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சரி இந்த பையனை நம்ம பிடிச்சோம்னா நமக்கு காரியம் ஆகும்னு சொல்லிட்டு நேரா ராஜராஜ சோழனே நம்பியாண்டார் நம்பியை தேடி வந்துடுறாரு. சோழ தேசத்தினுடைய மிக வலிமையான சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன். அவருடைய ஆட்சி காலம்தான் வந்து சோழ தேசத்துக்கே ஒரு என்ன சொல்றது ஒரு பிரைம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல அப்பேற்பட்ட ஒரு ராஜா வந்து இவரை பார்க்க வர்றார், நம்பியாண்டார் நம்பிய. இத்தனைக்கும் சொல்ல போனாக்கா அப்ப அவர் ஒரு 10 வயது உட்பட்ட ஒரு குழந்தை. அந்த குழந்தைய வந்து பெரிய மகாராஜா பார்க்க வர்றார். பார்க்க வந்த உடனே அவங்க அப்பால இருந்து மற்ற வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், இவருக்கும். ஆனா குழந்தைக்கு பெருசா அரசர் அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு தெரியாது இல்லையா, இருந்தாலும் ஆனா வந்து இவர் ஒரு மரியாதை கொடுக்க வேண்டியவர் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. உடனே அவர்கிட்ட போய் ராஜராஜ சோழன்கிட்ட இவர் போய் பேசுறார், நம்பியாண்டார் நம்பி, இது மாதிரி என்ன செய்தி, என்ன விஷயம், நான் எதுக்கு, நீங்க எதுக்கு என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது முதல்ல வந்து ராஜராஜ சோழன் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி பேசுறார். இது மாதிரி உங்ககிட்ட பிள்ளையார் பேசுறாரு, நீங்க கொடுத்தா பிள்ளையார் சாப்பிட்றாருன்னு சொல்றீங்களா, எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு உங்களால ஒரு உதவி ஆகணும், செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே செஞ்சு தரேன் என்னன்னு சொல்லுங்கன்னொடனே, ஒண்ணும் இல்லை, பிள்ளையாருக்கிட்ட இந்த திருமுறைகள் பாடல்கள்லாம் இருக்கா, நமக்கு ஏதோ கையில கொஞ்சம் தான் இருக்கு, இந்த மொத்த பாடலும் எங்க இருக்குங்கிறத கேட்டு சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே என்ன ஆகுதுன்னா மறுநாள் பூஜையிலும் போது இவர் போய் யாரு நம்பியாண்டார் நம்பி வந்து பிள்ளையார்கிட்ட போய் கேட்கிறாரு, ஏம்பா இந்த தேசத்தினுடைய மகாராஜா வந்திருக்கார், வந்து இதை மாதிரி ஏதோ பாடல்கள்லாம் இருக்கான், இறைவனை போற்றி பாடுற பாடல்கள்லாம் அவர் கையில கொஞ்சம் தான் இருக்கான், இது மொத்தமும் வேணுங்கிறார், அது எங்க போனா கிடைக்குங்கிறத நீ உங்கள்கிட்ட கேட்டு சொல்ல சொல்றார் அப்படின்னு உடனே பொல்லா பிள்ளையார் வந்து நம்பியாண்டார் நம்பிகிட்ட சொல்லிடுறார், நேரா சிதம்பரத்துக்கு போக சொல்லு, சிதம்பரத்துலதான் அதெல்லாம் இருக்கு, எடுத்துக்க சொல்லு அப்படிங்கிறார்.
உடனே மன்னர்கிட்ட வந்து நம்பியாண்டார் நம்பி இந்த விஷயத்த சொல்றார். சிதம்பரம் கோயிலுக்கு போங்க, அந்த கோயில்ல தான் திருமுறைகள் எல்லாம் இருக்கான், நீங்க வேணுங்கிறது அங்க இருக்கு, போய் எடுத்துங்க அப்படின்னோடனே உடனே நம்பியாண்டார் நம்பியையும் நீங்களும் கூட வாங்க, உங்களாலதான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பியாண்டார் நம்பியையும் அழைச்சிக்கிட்டு நேரா சிதம்பரம் கோயில் உள்ள போறார். கோயில்ல போய் அங்க இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஒரு இடமா தேடுறாங்க, தில்லையில பெருங்கோவில்ல கிடைக்கல. அதுக்கு அடுத்தது வந்து இவரே நேரடியா வந்து நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட ராஜராஜ சோழனே கேட்கிறார், இவ்வளவு இது கிடைச்சி போ, இவ்வளவு தூரம் நம்ம மெனக்கிட்டு வந்துட்டோம், இப்ப இந்த கோவில்ல எந்த இடத்துல இருக்குங்கிறது தெரியல, இதையும் நீங்க விநாயகர்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு உடனே அப்ப வந்து என்னன்னா, இன்னைக்கும் சிதம்பரத்துல கோவில் படிக்கட்டு இறங்குற பொழுது அதை 10 படின்னு சொல்லுவாங்க, மேற்கு கோபுரத்து வாயிலால உள்ள போற இடம். அந்த இடத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தாயுமானவர் சன்னதி இருக்கும். அந்த தாயுமானவர் சன்னதிக்கு மேல ஒரு பிள்ளையார் இருப்பார். அவர் தான் திருமுறை காட்டிய விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பெயர். அப்ப அவர்கிட்ட வந்து நம்பியாண்டார் நம்பி கேட்கிறார், பிள்ளையாரே எங்க இருக்குன்னு தெரியல, நீங்க தான் எப்படியாவது இதை வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு ஒண்ணு. அப்ப வந்து விநாயகர் சொல்றார், கரெக்டா இந்த இடத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அறை பல வருடங்களாக பூட்டப்பட்டே இருக்கு. அந்த அறைய திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ளார அவ்வளவும் ஓலைச்சுவடிகள், அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர் இவர்கள் எழுதின திருமுறைகள் எல்லாம் அங்க இருக்குது. உடனே வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் ராஜராஜ சோழன் எடுக்கிறாரு. எடுத்து பார்த்தா அதுல பல சுவடிகள் கரையா அரிச்சு போச்சிருக்கு, கொஞ்சம் சுவடிகள் தான் நல்ல விதமா இருக்கு. இருந்த உடனே அதை அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எடுத்துக்கிறார். எடுத்துட்டு இந்த திருமுறைகளை தொகுக்கணும். ஏன்னா இதை வந்து ஒரு முற்று பெறாத நூலா இருக்கு. ஏன்னா அப்பர் பாடினது தனி, ஞான சம்பந்தர் பாடினது தனி, சுந்தரர் பாடினது தனி, அது இல்லாம மாணிக்க வாசகர் பாடினது தனி, மற்ற அடியார்கள் பாடின திரு இசைப்பா, திருப்பல்லாண்டு இதெல்லாம் தனியா இருக்கு. ஒன்றும் புரியல. அப்ப வந்து என்னன்னா நம்பியாண்டார் நம்பிக்கிட்டே மீண்டும் உதவி கேட்கிறார் ராஜராஜ சோழன். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முழு முதற் காரணமாக இருந்தது நீங்க தான், அதனால நீங்களே இதை தொகுத்து கொடுங்க அப்படின்னு உடனே நம்பியாண்டார் நம்பிக்கை அது என்ன ஒரு பெரிய வேலையா? கிடையாது. ஏன்னா அவர் வந்து விநாயகரினுடைய திருஅருளோட விநாயகர்கிட்ட கேட்கிறார், எனக்கு இதை திருமுறைகளை தொகுக்கணும், உதவி பண்ணுங்கன்னு ஒண்ணு. அப்புறம் விநாயகருடைய திருவருளால நம்பியாண்டார் நம்பியானவர்.
இந்த திருமுறைகளை தொகுத்து மொத்தம் 11 திருமுறைகளாக, அதாவது 1 2 3, இது 3 ஞான சம்பந்தரது திருக்கடை காப்பு. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 4 5 6 நாவுக்கரச பெருமானது, இதற்கு பெயர் தான் தேவாரம் அப்படிங்கிறது. அதற்கு அடுத்தது 7ஆம் திருமுறை சுந்தரருடையது திருப்பாட்டு. 8வது மாணிக்க வாசகருடையது திரு வாசகம், திருக்கோவையார், ஞானத்தாழிசை. இது மூன்றும் சேர்ந்ததுதான் 8வது திருமுறை. இதுல எல்லாருக்கும் திருவாசகம் மட்டும்தான் தெரியும். மாணிக்க வாசகர் இதுன்னா திருவாசகம் தான் தெரியும். திருக்கோவையாரும் ஞானத்தாழிசையும் அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாது. காதலன் காதலி பாவனையில பாடினது திருவாசகம்னு சொல்றாங்க. ஆனா திருவாசகத்தை விட திருக்கோவையாறுல தான் அவர் வந்து முழுக்க முழுக்க காதலன் காதலி, அதாவது கணவன் மனைவியினுடைய பாவனையை வச்சு இறைவனை கணவனாகவும் தன்னை மனைவியாகவும் வச்சு பாடியிருப்பார். அது திருக்கோவையார், ரொம்ப அற்புதமான பாட்டு. அதுக்கு அடுத்தது ஞானத்தாழிசை அப்படின்னு சொல்லிட்டு பெயர். அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பதிகம். அது மொத்தமே 12 பாட்டு தான் ஞானத்தாழிசைங்கிறது. இதெல்லாம் வந்து 8ஆம் திருமுறையில வரும். அதற்கு அடுத்தது 9ஆம் திருமுறையில சேந்தனார் சுவாமிகள் அருளிய திருப்பல்லாண்டு, அதோட பல அடியார்கள் சேர்ந்து அருளிய திரு இசைப்பா. அதுக்கு அடுத்தது 10ஆம் திருமுறையில திருமந்திரம். 11ஆம் திருமுறையில வந்து பாத்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார்ல இருந்து நம்ம நம்பியாண்டார் நம்பி அவர் வந்து இயற்றிய விநாயகர் இரட்டை மணிமாலை, இப்படி பல நூல்கள் அடங்கியது. திருமுருகாற்றுப்படையும் வந்து 11ஆம் திருமுறையில வரும். முருகப்பெருமானை பத்தி பாடிய சங்ககால இலக்கிய நூல் அது. ஆனா அதை இதை விட 11ஆம் திருமுறையில சேர்த்திருப்பாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த நூல் அது. என்னன்னு கேட்டீங்கன்னா 12 திருமுறைகள் முழுக்க முழுக்கவே எம்பெருமான் சிவபெருமானை மட்டுமே முழுமுதற் கடவுளாக வைத்து பாடிய நூல்கள். ஆனா அந்த நூல்ல முருகப்பெருமான சிறப்பித்து பாடிய திருமுருகாற்றுப்படையும் நம்பியாண்டார் நம்பி இதுல இணைத்து கொடுத்திருப்பார். அப்ப இதோட சேர்த்து 11வது திருமுறை வரையும் இருக்குது. அப்புறம் இவர் காலத்துக்கு பிறகு சேக்கிழார் பெருமான் வந்து 12ஆம் திருமுறை இயற்றியதுனால அப்புறம் அவரையும் சேர்த்து வந்து பெரிய புராணத்தையும் சேர்த்து 12 திருமுறைகள் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இதுல 11 திருமுறைகளை வரையும் நமக்கு தொகுத்து கொடுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இப்படி பல தொண்டுகள் செய்த நம்பியாண்டார் நம்பி வந்து பாத்தீங்கன்னா வைகாசி மாத புனர்பூச நட்சத்திரத்துல பொல்லா பிள்ளையாரினுடைய திருவடியில இரண்டரை கலந்தார். அவருக்கு சிவபதவியும் கிடைச்சது. இன்னைக்கு வைகாசி புனர்பூசம் ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருநாரையூர்லேயும் சரி சிதம்பரத்துலேயும் சரி ரொம்ப சிறப்பாக வந்து அவருடைய குரு பூஜையை கொண்டாடினாங்க. நல்ல அற்புதமான ஒரு குரு பூஜை நன்னாள். பொல்லா பிள்ளையார் திருநாரையூர் அவர் பிறந்த ஸ்தலம், அங்கேயே சிறப்பாக வந்து குரு பூஜையானது நடைபெற்றது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தில்லை பெருங்கோவில்லையும் நம்பியாண்டார் நம்பியினுடைய குரு பூஜை ரொம்ப சிறப்பாக வெகு விமர்சையாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றது. இன்னைக்கு அவருடைய குரு பூஜை திருநாள் அதுமா அவருடைய புராணத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நம்பியாண்டார் நம்பி திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. மிக்க நன்றிங்கய்யா.